திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் அறுபத்து ஐந்து, அசுரகாண்டம் அண்டகோசப்படலம் பகுதி இரண்டு. இனி பூலோகத்தினை பற்றிய அமைப்புகளை கூறத் தொடங்குகின்றார் சுக்கிராச்சாரியார். இந்த பூமி இந்த பிரம்மாண்டத்தின் நடுவில் இருப்பது. அண்ட கடாகம் வரையில் நூறு கோடி யோஜனை விரிவும் ஏழு பெருங்கடல்களும் ஏழு பெருந்தீவுகளும் இதன் நடுவே மேரு மலையும் உடையது இந்த பூலோகம். இந்த பூமி மண்டலம் ஜம்பூ தீவு, சாகத்தீவு, குசைத்தீவு, கிரௌஞ்சத்தீவு, சான்மலி தீவு, கோமேதகத்தீவு, புஷ்கரத்தீவு என்று ஏழு தீவுகள். இந்த ஏழு பெருந்தீவில் நடுத்தீவாக இருப்பது ஜம்பூ தீவு. இது ஒரு லட்சம் யோஜனை அகலம் வட்டமாக இருக்கும். நிலமகளுக்கு உந்தி ஸ்தானமாக இருக்கும். இந்த ஜம்பூ தீவின் நடுவிலே பொன்மயமான மேருமலை ஒரு லட்சம் யோஜனை அளவுடையது. அதில் பதினாறாயிரம் யோஜனை பூமிக்கு உள்ளே ஆழ்ந்தும் எண்பத்து நான்காயிரம் யோஜனை பூமிக்கு மேலே உயர்ந்தும் இருக்கும். மேரு அதனுடைய மூலத்தில் பதினாறாயிரம் யோஜனை விரிவும் அதனுடைய சிகரத்தில் முப்பத்தி இரண்டாயிரம் யோஜனை விரிவாகவும் இருக்கும். இந்த மேருமலை மூன்று கூறாக இருக்கும். மூன்று கூறிலும் முறையே ஒன்றுக்கு ஒன்று மேல் மேல் நாலாயிரம் யோஜனை அகலம் அதிகமுடையதாக மூன்று மேகலைகளை உடையதாக தாமரை பொகுட்டு போல இருக்கும். இந்த மூன்று கூற்றில் அடிக்கூறு பூமிக்கு மேல் இருபத்தி ஐயாயிரம் யோஜனை உயரம், அதன் மேல் உள்ள மேகலை அது மூவாயிரம் யோஜனை உயரம், அதற்கு மேலே பத்தாயிரம் யோஜனை அகலமுடையதாக கடகம் போல விளங்கும். அதன் மேலே நடுக்கூறு இருபத்தஞ்சாயிரம் யோஜனை உயரம், அதன் மேல் உள்ள நடுமேகலை மூவாயிரம் யோஜனை உயரம், அதற்கு மேல் பதினான்காயிரம் யோஜனை அகலமுடையதாக கடகம் போல இருக்கும். அதற்கும் மேலே நுனிக்கூறு இருபத்தஞ்சாயிரம் யோஜனை உயரமாகவும், அதற்கு மேலே மூன்றாம் மேகலை மூவாயிரம் யோஜனை உயரமும், அதற்கு மேலே பதினெட்டாயிரம் யோஜனை அகலமும் உடையதாக கடகம் போல இருக்கும். இதற்கு சக்கரவாளம் என்றும் பெயர். இவ்வாறு பூமிக்கு மேல் உயரம் மூன்று கூறுக்கும் எழுபத்தி ஐந்தாயிரம் யோஜனையும் மூன்று மேகலைக்கும் ஒன்பதாயிரம் யோஜனையும் ஆக எண்பத்து நான்காயிரம் யோஜனை பூமிக்கு மேலே மேருமலை பெற்றிருக்கும். பூமிக்கு கீழே பதினஞ்சாயிரம் ஆக ஒரு லட்சம் உயரம் யோஜனை கொண்டு இந்த மேருகிரி விளங்கும். இந்த ஏழு தீவுகள் அதிலே ஜம்பூதீவு உப்பு சமுத்திரத்தினாலும், சாகத்தீவு பால் சமுத்திரத்தினாலும், குசைத்தீவு தயிர் சமுத்திரத்தினாலும், கிரௌஞ்சத்தீவு நெய் சமுத்திரத்தினாலும், சான்மலி தீவு கருப்பஞ்சாற்று கடலாலும், கோமேதகத்தீவு தேன் கடலாலும், புஷ்கரத்தீவு சுத்த நீர் சமுத்திரத்தாலும் சூழப்பெற்று விளங்கும். இதற்கும் மேலே அப்பால் சக்கரவாளம் என்னும் மலை இருக்கும். அதற்கும் அப்பால் சமுத்திரங்களுக்கெல்லாம் அரசனான புற ஆழி என்ற சமுத்திரம் இருக்கும். அதற்கும் அப்பால் பெரிய இருள் சேர்ந்த இருள் பூமி இருக்கும். ஜம்பூத்வீபின் பரப்பளவு ஒரு லட்சம் யோஜனை. அதை சூழ்ந்த கடலும் அதே போன்று ஒரு லட்சம் யோஜனை. அதாவது உப்புத்தீவு அது ஒரு லட்சம் யோஜனை, இரண்டும் சேர்ந்து இரண்டு லட்சம் யோஜனைகள். இதை போலவே இதை சுற்றி இருக்கின்ற தீவுகளும் கடலும் ஒவ்வொன்றை விட அடுத்தது இரண்டு மடங்கு பரப்பளவாக இருக்கும். அப்படி பார்த்தால் சாகத்தீவும் பாற்கடலும் சேர்த்து நான்கு லட்சம் யோஜனை பரப்பும், குசைத்தீவும் தயிர்க்கடலும் சேர்த்து எட்டு லட்சம் யோஜனை பரப்பளவும், கிரௌஞ்சத்தீவும் நெய்க்கடலும் சேர்த்து பதினாறு லட்சம் பரப்பளவு யோஜனையும், சான்மலித்தீவும் கருப்பஞ்சாற்று கடலும் சேர்த்து முப்பத்தி ரெண்டு லட்சம் யோஜனை பரப்பளவும், கோமேதகத்தீவும் தேன்கடலும் சேர்த்து அறுபத்தி நான்கு லட்சம் யோஜனை பரப்பளவும், புஷ்கரத்தீவும் சுத்த நீர் கடலும் சேர்த்து ஒரு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் யோஜனை பரப்பளவும் ஆக ஏழு தீவுகளும் ஏழு ஏழு கடல்களும் சேர்த்து இரண்டு கோடியே ஐம்பத்து நான்கு லட்சம் யோஜனை பரப்பளவு மொத்தம் இருக்கும். இதற்கு அப்பால் இருக்கின்ற பொன் பூமியானது பத்து கோடி யோஜனை பரப்பு உடையதாக இருக்கும். இந்த பொன் பூமி சூழ்ந்துள்ள சக்கரவாளம் என்னும் மலை பதினாயிரம் யோஜனை பரப்பு ஆகும். இதனை சார்ந்திருக்கின்ற புற ஆழி சமுத்திரம் இருபத்தி ஓரு கோடியே ஏழு லட்சம். இப்படி இந்த பூமியின் எல்லை எடுத்துச் சொல்லப்படுகின்றது. கொடிய இருள் உலகம் அது பதினைந்து கோடி பத்தொன்பது லட்சத்து நாற்பத்தினாயிரம் யோஜனை. இந்த இருள் பூமியை சூழ்ந்துள்ள அண்டச்சுவரின் கனம் ஒரு கோடி. பூமியின் அதலத்தை அறிவதனால் ஜம்பூதீவின் நடுவிலிருந்து ஒரு பாதியுடன் ஐம்பது கோடியாகும். பாதி அளவு என்பது ஜம்பூதீவின் நடுவில் உள்ள மேருமலையின் இரண்டு புறமும் கணக்கிடும் வழி. எனவே ஒவ்வொரு பக்கமும் ஐம்பது கோடி யோஜனை ஆகும். அப்படி பார்க்கும் பொழுது ஜம்பூத்வீபின் பாதி அது ஐம்பதாயிரம் யோஜனை, மற்ற ஆறு தீவுகளும் கடலும் சேர்த்து இரண்டு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் யோஜனை. தங்க பூமி அது பத்து கோடி யோஜனை, சக்கரவாள மலை பத்தாயிரம் யோஜனை, புற ஆழி சமுத்திரம் இருபத்து கோடியே இருபத்தி ஏழு லட்சம் யோஜனை, இருள் நிலம் பதினைந்து கோடியே பத்தொன்பது லட்சத்து நாற்பதாயிரம் யோஜனை, அண்டச்சுவரின் கணம் ஒரு கோடி யோஜனை ஆக ஐம்பது கோடி யோஜனை மொத்தம்.
இனி பிரம்மதேவரின் வலது தோளிலிருந்து ஸ்வாயம்பு தோன்றினார். முருகப்பெருமான் மேல் அன்புடைய விரத நியமத்தை உடையவர் அவர். அவர் இப்பூமி முழுவதும் உள்ள எல்லை அனைத்தையும் தமது ஒரு குடையின் கீழ் அமையும் வண்ணம் ஆணை செலுத்தி அரசாண்டார். அந்த ஸ்வாயம்புவின் புதல்வர்கள் ஏழு பேர்கள். அவர்கள் அங்கீதரன், மேதாதி, வபுஷ்டு, ஜோதிஷ்டு, துதிமான், அவ்யன், சவணன் எனப்படுவார்கள். இவர்கள் இந்த ஏழு தீவுகளையும் பங்கிட்டு கொண்டு பாதுகாத்து அரசாண்டார்கள். ஜம்பூ தீவை அரசாண்ட அங்கீதரன் என்பவன் ஒன்பது பிள்ளைகளை பெற்றான். அவர்கள் பரதன், கிம்புருஷன், அரி, கேதுமாலன், பத்திராகவணன், இலாவிருதன், இரமியன், இரணியன், குரு எனப்படுவார்கள். இந்த ஒன்பது பிள்ளைகளின் பெயரால் ஜம்பூ தீவை ஒவ்வொருவருக்கும் ஒரு கண்டமாக ஒன்பது கண்டமாக்கி அந்த பிள்ளைகளை அரசாள கொடுத்தான் அங்கீதரன். இந்த ஜம்பூ தீவில் நடுவில் இருக்கின்ற மேருமலை, அது நாம் முன்பு பார்த்தவாறு சிவந்த தாமரைப்பூ மொட்டு போல இருக்கும். மேருவின் மேகலை மூன்று இருக்கின்றது என்று பார்த்தோம். அந்த மூன்றிலே கீழே இருக்கின்ற இரண்டு மேகலையில் சித்தர், கந்தர்வர் முதலியவர்கள் வசிப்பார்கள். உச்சியில் இருக்கின்ற சக்கரவாள மேகலையின் மேல் பல பல கொடுமுடிகள் இருக்கின்றன, சிகரங்கள் இருக்கின்றன. அவற்றுள் கிழக்கு முதலிய எட்டு திசையிலும் ஒவ்வொன்றும் ஒன்பதாயிரம் யோஜனை அகலமுடைய அதி விசித்திரமாய் பல்வேறு வகைப்பட்ட வளங்களை உடைய நகரங்கள் எட்டு. அதில் கிழக்கு பக்கம் அமராவதி என்னும் பொன்னகரம், தென்கிழக்கே தேஜோவதி, தெற்கே சமுயமணி, தென்மேற்கில் பார்க்கண்ணவதி, மேற்கே சுத்தவதி, வடமேற்கே கந்தவதி, வடக்கே மகோதயை, வடகிழக்கே யஜோவதி என்று நகரங்கள் இருக்கின்றன. இந்த எட்டிலும் முறையே இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என்ற திக்பாலகர்கள் தத்தம் பரிஜனங்களோடு இருப்பார்கள். மேருவின் உச்சியிலே பதினான்காயிரம் யோஜனை உயரமும் அகலமும் உடைய மனோவதி, அது பிரம்மதேவரினுடைய நகரம். அதற்கும் மேலே அதே அளவு உயரமும் நீளமும் உடைய வைகுந்தம், அதற்கு வடக்கே இருபதாயிரம் யோஜனை உயரமும் அகலமும் உடைய ஜோதிஷ்கம் என்று மூன்று நகரங்கள். இந்த மூன்றிலும் முறையே பிரம்மன், நாராயணர், ருத்ரன் என்ற மும்மூர்த்திகளும் இருப்பார்கள். இதிலே வைகுந்தவாசியாகிய விஷ்ணு விருப்பத்தால் பெற்ற கங்கையானது மேருவின் அடியிலிருந்து வந்து சீதை, அலகநந்தா, சுசாக்ஷாசு, பத்ரா என நான்கு கிளை நதிகளாக பிரியும். அவற்றுள் சீதை என்னும் நதி கிழக்கு திசையிலும், அலகநந்தா தென்கிழக்கிலும், சுசக்ஷாசு மேற்கிலும், பத்ரா வடக்கிலுமாக பிரவாகித்து பர்வதங்களை அதிக்கிரமித்து சமுத்திரத்தில் சென்று அடைவார்கள். இந்த மேருமலையின் தெற்கே நிடதமலை, ஏமகூடம், இமயம் என்று மூன்று மலைகள். வடக்கே நீலம், ஸ்வேதம், ஸ்ருங்கவான் என்று மூன்று மலைகள். ஒவ்வொன்றும் இரண்டாயிரம் யோஜனை அகலமும் பத்தாயிரம் யோஜனை உயரமும் ஒன்பதாயிரம் யோஜனை இடைவெளியும் உடையதாக இருக்கும். கிழக்கு மேற்கு உவர்கடல் வரையும் நீண்டு இருக்கும். மேருவரையின் கிழக்கே மாலியவான் என்னும் மலையும் மேற்கே கந்தமாதனம் என்னும் மலையும் ஒவ்வொன்றும் ஆயிரம் யோஜனை அகலம், இரண்டாயிரம் யோஜனை உயரம், முப்பத்து நான்காயிரம் யோஜனை நீளமும் உடையதாக தெற்கு வடக்கு நிடதம் நீலம் என்னும் மலை இரண்டிலும் முட்டி நிற்கும். மேருமலைக்கு கிழக்கே மந்தரமலை இருக்கின்றது. அதன் நிறம் வெள்ளை. மேருவின் தெற்கிலே இருக்கின்ற கந்தமாதனம் என்னும் மலை அதன் நிறம் பொன் நிறம். மேருவின் மேற்கே விபுலம் என்ற மலை அது நீல நிறம். மேருவின் வடக்கிலே சுபார்ஷுவம் என்னும் மலை அது மாதுளம்பூ நிறம். இப்பால் இந்த மேருமலையின் கிழக்கு முதல் நான்கு திசைகளிலும் உள்ள நான்கு மலைகள் மேலாக முறையே கடப்ப மரம், நாவல் மரம், அரச மரம், ஆலமரம் என்று நான்கு மரங்கள். இந்த மரங்களில் நாவல் மரம் இரண்டாயிரம் யோஜனை உடையது. மற்றைய மூன்றும் தனித்தனி ஆயிரம் யோஜனை. இன்னும் மேருவின் கிழக்கிலே அருணம் என்ற நீர்நிலை, மேற்கிலே அசிதோதம் என்றும் தெற்கிலே மானதம் என்றும் வடக்கே மாமடு என்று பெயருடைய நான்கு நீர்நிலைகள் இருக்கின்றன. சோலை வனங்களாக சைத்ரதம் என்ற பெயருடைய சோலை அது மேருவின் கிழக்கிலும், நந்தனவனம் எனும் சோலை தெற்கிலும், வைப்ரசம் என்னும் சோலை மேற்கிலும், திருதாக்கியம் என்னும் சோலை வடக்கிலுமாக மேருமலையின் சாரலிலே நான்கு சோலைகள். நாவல் மரம் ஒன்று தென் திசையாக நின்ற காரணத்தினால் பாரதன் என்பவனின் கண்டம் முழுவதும் வலிமையுடைய நாவலந்தீவு அல்லது ஜம்பூ தீவு என்று பெயர் கொண்டு நின்றது. இந்த நாவல் மரத்தின் இனிய கனிகள் சாறாகி ஆறாக பெருகி மேரு என்னும் பெரிய மலையை புடையாக வளைந்து ஓடி வடக்கு புறமே ஜம்பூநாதம் என்ற பெயருடைய ஆறாக நதியாக விளங்கும். அந்த ஆற்று நீரை உண்டவர்கள் தம் மேனி முழுவதும் பொன் நிறமாகி பதிமூணாயிரம் வருஷம் ஆயுள் பெற்று அங்கு வாழ்வார்கள். ஜம்பூதீவின் திசைகளிலே இருக்கின்ற மலைகளை பற்றி நாம் பார்த்தோம். அதிலே வடகடல் முதல் சிங்கம் என்ற மலை வரையும் இருக்கின்ற பூமியை குரு வருடம் என்றும், சிங்கமலை முதல் ஸ்வேதம் என்னும் மலை வரை இருக்கின்ற பூமியை இரணிய வருஷம் என்றும், ஸ்வேத மலைக்கும் நீலமலைக்கும் நடுவே இருக்கின்ற பூமியை ரம்ய வருஷம் என்றும், மேருமலையைச் சூழ்ந்த பூமியை லாவிருத வருஷம் என்றும், கந்தமாதன மலைக்கும் மேற்றிசை கடலுக்கும் இடைப்பட்ட பூமியை கேதுமால் வருஷம் என்றும், மாலியவான் மலை தொடக்கம் கிழக்கில் உள்ள கடலின் முடிவு வரை இருக்கின்ற பூமியை பத்ராகவ வருஷம் என்றும் சொல்வார்கள்.
இனி இந்த பூமியில் நிடதமலை முதல் ஏமகூடம் மலை வரை இருக்கின்ற பகுதி அரிவருஷம் என்றும், ஏமகூடம் முதல் இமயமலைக்கு நடுவனாக உள்ள பகுதியை கிம்புருஷ வருஷம் என்றும், தெற்கே இருக்கின்ற கடலுக்கும் இமயம் என்னும் மலைக்கும் நடுவே இருக்கின்ற பகுதியை பாரத வருஷம் என்ற பூமியாகவும் சொல்வார்கள். கேதுமால் வருஷமும் இவ்வுலகத்தவர் புகழ்கின்ற பத்ராசுவ வருஷம் என்னும் பூமியானது இதனுடைய அளவு முப்பத்து நான்காயிரம் யோஜனை. மற்ற ஏழு பூமிகளும் அதாவது வருஷங்களும் ஒன்பதாயிரம் யோஜனை. பாரதம் என்னும் கண்டத்தை நீக்கி மற்ற எட்டு கண்டங்களிலும் வாழ்வார்களுக்கு அந்த எட்டு இடங்கள் தேவலோகத்தை போன்று இருக்கும். குரு வருஷத்தில் வாழ்பவர்கள் ஒரு தாய் வயிற்றில் ஆணும் பெண்ணுமாய் தோன்றி தாங்கள் இருவரும் விரும்பி கூடுவார்கள். அவர்களுக்கு கற்பக விருட்சங்கள் பூக்களை கொடுக்கும். அவர்கள் உணவுகள் கனியும் காயும். அவர்கள் நிறம் பசுமை. அவர்கள் வயது பதிமூணாயிரம் வருஷங்கள். அவர்கள் பூமியின் வடக்கு பாகத்தில் முனிவர்களும் சித்தர்களும் சாரணர்களும் இருப்பார்கள். இவர்கள் ஆயுள் பதிமூவாயிரம் வருஷம். பளிங்கு போலும் நிறமுடைய மேனி உடையவர்கள். பரந்திருக்கின்ற பத்ராசுவம் என்ற பூமியில் இருப்பவர் கனிகள் காய்களை உண்பார்கள். பதிமூவாயிரம் ஆண்டு வாழ்வு உடையவர்கள். சிவந்த நிறம் உடையவர்கள். ராமியம் என்னும் வருஷத்தில் இருப்பவர்கள் பழங்கள் சாப்பிடுவார்கள். சந்திரனை போன்று வெண்ணிற மேனி உடையவர்கள். பனிரெண்டாயிரத்து ஐநூறு வருஷம் வாழ்வு பெற்றவர்கள். இரணிய வருஷம் என்னும் பூமியில் இருப்பவர் ஆலமரத்தின் கனிகளை புசிப்பவர்கள். செங்குவளை மலர் போன்று நிறமுடையவர்கள். அவர்களுக்கு பனிரெண்டாயிரம் ஆண்டுகள் வயது. இலாவிரதம் என்ற வருஷத்தில் இருப்பவர்கள் வெள்ளை நிற மேனியை உடையவர்களாக கருப்பஞ்சாற்றை உண்பார்கள். பனிரெண்டாயிரம் ஆண்டு ஆயுள். கேதுமால் வருஷம் அதிலே இருப்பவர்கள் பசிய குவளை பூவை போல நிறமுடையவர்கள். கண்டகி மரத்தின் பழங்களை உண்பார்கள். பதினான்காயிரம் ஆண்டு ஆயுள் உடையவர்கள். ஹரிவர்ஷம் என்ற பூமியில் இருப்பவர்கள் பதினாயிரம் ஆண்டு வயது உடையவர்கள். கனியும் காயும் உண்பவர்கள். சந்திரனை போன்று வெண்ணிறம் உடையவர்கள். கிம்புருஷம் என்ற பூமியில் இருப்பவர்கள் இத்தி மரத்தினது இனிய பழங்களை உண்பார்கள். பொன்னிறமுடைய மேனி, அதோடு பதினாயிரம் ஆண்டு வயது உடையவர்கள். ஏமகூட மலைக்கு தென்பாலில் இமயமலைக்கு வடக்கே இருக்கின்ற கைலை மலை நிற்கும். அதற்கு மேல் இறைவனார் வீற்றிருப்பார். ஊழி காலத்தில் கைலை மலையானது மேலே இருக்கின்ற அண்டம் வரையும் கீழே இருக்கின்ற பாதாள உலகம் வரையும் நீண்டு நிற்கும். இந்த எட்டு பூமிகளில் எட்டு வருஷங்களில் வாழ்பவர்களுக்கு இன்னல், பிணி, நரை, திரை, மூப்பு ஆகிய துயரங்கள் வராது.
நான்கு யுகங்களில் முதல் யுகத்தைப் போலவே இவர்கள் வலிமையும் நிறையும் அறிவும் உடலும் முயற்சியும் ஆயுளும் சிறப்பும் எல்லாம் ஒன்று போலவே பெற்றிருப்பார்கள். பாரதம் என்ற வருஷத்தில் அவதரித்து அங்கு செய்த வினைப்பயன்களை இந்த பூமிகளில் அனுபவிப்பார்கள். அந்த உலகங்களிலே வானத்தில் உள்ள மேகங்கள் சென்று மழை பொழிவதில்லை. இந்த பூமி போல காற்றோட்டம் அங்கு இல்லை. பாரதம் என்ற வருஷத்திலே இருப்பவர்கள் பூமியை உழுதும் பல தொழில்களை புரிந்தும் தர்மம் பாவம் என்னும் இவற்றை புரிந்து ஆதி பௌதிகம் ஆதியாத்மிகம் ஆதி தெய்வீகம் என்ற மூன்றாலும் வருகின்ற பயன்களை கொண்டு வாழ்வார்கள். ஆனால் இவர்களுக்கு மட்டும் முன்பு சொன்ன வருஷத்தில் வாழ்பவர்கள் போல் அல்லாது இவர்களினுடைய பெருமை, ஆற்றல், சீர், அறிவு, நிறை, ஆயுள், உடலம், உணவு, செய்கை ஆகிய எல்லாம் நான்கு யுகங்களிலும் அந்தந்த யுகத்திற்கு ஏற்றபடியே வந்து அடையும். மலைநெல் முதலான தாங்கள் விளைவித்து பெறும் தானிய வகைகளையும் கனிக்காய் முதலியவற்றையும் பிற பொருட்களையும் உண்பார்கள். முன்பு சொல்லிய எட்டு கண்டத்தினோரும் வானுலகில் உள்ள தேவர்கள் நரகத்தில் இருந்தாலும் அவர்களெல்லாம் இந்த பாரத பூமியில் பிறந்து வாழ்ந்து இந்த இடத்தில் புண்ணிய பாவம் என்னும் இரு வினைகளையும் செய்து அந்த வினைகளுக்கு ஏற்ற மேலான பலன்களை அனுபவிப்பார்கள் என்று சொல்லப்படும். எனவே சீலம் மிகுந்த வாழ்விற்கு ஏற்றது பாரத வருஷம் ஒன்றே ஆகும். நல்வினை என்னும் செயல்களுக்கெல்லாம் மூல இடமாக இருப்பது பாரத வருஷம். வானத்தில் உள்ள தேவர்களும் முனிவர்களும் கூட தமக்கு ஏதாவது குறை நேர்ந்தால் இந்த பூமியில் வந்து பிறந்து தவம் பூஜை முதலியவற்றை செய்து தங்கள் குறை நீங்க பெறுவார்கள். தொடர்ந்து பாரத வருஷத்தை பற்றிய வர்ணனையை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.